Audio Jungle.
நண்பர்கள் அனைவருக்கும் K V K three astrologerின் காலை வணக்கம். இப்போ பத்தாவது மேட்ச்சு பதினொன்றாவது மேட்ச்சு நான் சொல்லலை, சனி ஞாயிறு மேட்ச்சு நான் பதிவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால. இப்போ பன்னிரெண்டாவது மேட்ச்சு என்னென்னு பார்த்தோம்னா மும்பை வெர்சஸ் கொல்கத்தா. இந்த டீம் வந்து மும்பையில் ப்ளே பண்ணுறாங்க. அன்றைக்கி நட்சத்திரம் என்னென்னு பார்த்தோன்னா பரணி நட்சத்திரம். சுக்கிரன் வந்து மீனத்தில் இருக்கார். அன்றைக்கி லக்னம் எப்படி போகும் அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸு முப்பது நிமிஷம் கன்னி லக்கணத்துலையும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துலாம் லக்கணத்தில் ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் போகும். அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸு துலாமில் ஒரு மணி நேரமும் விருச்சிகத்தில் ஒரு முப்பது நிமிஷமும் போகிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த வாரம் வந்து நான் பதிவு பண்ணலை வீடியோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். திங்கக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நிறையா நண்பர்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, இடையில உங்களுக்கு நேரம் கிடைக்கிற மேட்சஸாவது பதிவு பண்ணுங்க அப்படின்னு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திங்கள், புதன், வெள்ளி இந்த மூணு நாள் நடக்கக்கூடிய மேட்ச்சு நான் வீடியோ பதிவு பண்ணி போட்டுறேன். அடுத்த வாரம் வந்து திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் மேட்ச்சு வரும். முத நாளே வரும், இல்லைன்னா டெய்லி காலையிலே வர்ற மாதிரியான சூழ்நிலையும் இருக்குது. அது எப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறேன். ஒருவேளை எனக்கு டைம் கிடச்சுன்னா கூட நைட்டில் போ பதிவு பண்ணுறனாலும் பதிவு பண்ணி போட்டு விட்றேன். அது மா அதே மாதிரி எனக்கு இன்னொரு சேனல் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து சனிப்பெயர்ச்சி பலன் பதிவு பண்ணி போட்டிருந்தேன். அதாவது துலாம் ராசி வரைக்கும் பதிவு பண்ணி போட்டு பத்து நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் விருச்சிக ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் நேற்று தான் பதிவு பண்ணி போட்டேன். நான் ஒரு ராசிக்கு மூணு நட்சத்திரம் வருது அப்படின்னா அந்த மூணு நட்சத்திரத்தையும் தனித்தனியாக சொல்லி பெரிய வீடியோவாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஒரு மேச ராசி அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயாவது சொல்லணும் அப்படின்ட்டு எனக்கு டைமே கிடைக்கல. பாருங்கள், அந்த ஒரு ஆறு ராசி பதிவு பண்ணிட்டு திரும்ப ஒரு ஆறு ராசி பதிவு பண்ணுறதுக்கு எனக்கு இடையில பத்து நாள் டைம் இழுத்து கொண்டு வந்துருச்சு. நேற்றையும் கொஞ்சம் கேப்பு கிடச்சி சாயங்காலமாக, அப்போ தான் வேகமாக பதிவு பண்ணி போட்டு விட்டேன். இப்படி இருந்து இவ்வளோ சூழ்நிலையில் இருக்கும்போதும் உங்களுக்கு நான் வீடியோ பதிவு பண்ண முடியலை அப்படிங்கிறதும் உங்களுக்கு அதை சரியாக புரிஞ்சுக்கிற தெரியலை. இருந்தாலும் நான் பதிவு பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதிவு பண்ணுறேன். இந்த ஒரு வாரம் மட்டும். அடுத்த வாரத்தில் வந்து திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வீடியோ பதிவு பண்ணுற மாதிரி பார்ப்போம். இப்போ இந்த மேட்ச் எங்கே நடக்குது அப்படின்னா மும்பையில் நடக்குது. மும்பையை பொறுத்த வரைக்கும் கேப்டன் வந்து நேற்றே வந்துட்டார். அதாவது ஹெச் பாண்டியா கேப்டன் வந்துட்டார். கேகேஆரில் வந்து ஏ ரஹானே அவர் தான் கேப்டன். இப்போ மும்பையை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸ் லிஸ்ட்டு யார் யாருன்னா R Sharma, R Rickelton, T Verma, S Yadav, R Minz, N Dhir, M Santner, T Chahar, T Boult, M Rahman, S Raju இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. கேகேஆரை பொறுத்த வரைக்கும் M Ali, Q de Kock, A Raghuvanshi, V Iyer, R Rinku Singh, A Russell, Ramandeep Singh, S Johnson, V Arora, H Rana, V Chakravarthy இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா புது பிளேயர்ஸ் நிறையா வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி எடுக்கிறது அது இன்னொரு வேலையாக தெரியுது. அதனால் நீங்களும் கொஞ்சம் அந்த இம்பேக்ட் பிளேயரில் புதுசாக பிளேயர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் கிரிக்கெட் நாலேஜ் படி அவங்க லாஸ்ட்டாக எப்படி விளாண்டுருக்காங்க, எப்படி ப்ளே பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அவங்களை எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுக்கலாம். அது எப்படின்னு பார்த்துக்கிறங்க. இப்போ கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி, அதாவது கொல்கத்தா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி மும்பை ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தோம்னா எம் அலி அவர் எடுத்துக்கலாம், we Iyer, Rinku Singh, அதுக்கப்புறம் ஹெச் ராணா அவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி மும்பையை பொறுத்த வரைக்கும் R Sharma, R Rickelton, T Verma, S Yadav, H Pandya, T Boult, M Rahman உங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் பதினோரு பேர் சொல்லியிருக்கேன். இந்த பதினோரு பேர்லேருந்து எப்படியும் ஒரு எட்டு ஒம்பது பேர் கரெக்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி கொல்கத்தா ஃபீல்டிங் பண்ண யார் யாருக்கு நல்லா இருக்கும்னா R Sharma, R Rickelton, T Verma, S Yadav, H Pandya, T Boult, M Rahman. M மும்பையை பொறுத்த வரைக்கும் இதில் பெருசாக சேஞ்சஸ் இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது ரோஹித் சர்மாவும் ஆர் ரிக்கல்டன் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ஒரு அந்த ஒரு முப்பது நிமிஷம் தான் அந்த அதாவது கன்னிலக்கணத்தில் கன்னிலக்கணம் போய்கிட்டு இருக்கவங்க மட்டும்தான் அவங்களுக்கு பவராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிக்கல்டன் அவுட் ஆகிற அவுட் ஆயிடுவார். அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா நின்றுக்கிற மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குது. என்ன நடக்குது இன்றைக்கி ரோஹித் சர்மா வந்து ஓரளவுக்கு நல்லா ஸ்கோர் அடிக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிற பார்ப்போம். இப்போ எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால், அதாவது டாஸ் போட்ட உடனே, அது ஒரு நண்பர் கேட்டிருந்தார் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஃபீல்டிங் அது எனக்கு புரியலை அப்படின்ட்டு. அதாவது ஏழரை மணிக்கு டாஸ் போட்ட உடனே ஃபஸ்ட்டு பேட்டிங், அதே ஃபஸ்ட்டு பேட்டிங். அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸு ஃபீல்டிங் பண்ணுற டீம். இப்போ டாஸ் போட்ட உடனே கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அதே ஃபஸ்ட்டு பேட்டிங் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி டாஸ் போட்ட உடனே மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அந்த ஏழரை மணிக்கு மும்பை தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி எடுத்துக்கிறங்க நீங்கள். இப்போ வின் பண்ணக்கூடிய டீம் எது அப்படின்னு பார்த்தோம்னா கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கேப்டனுக்கு மட்டும் சிறப்பு இல்லை, ஆனால் மற்ற பிளேயர்ஸ் ஓரளவுக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் ரன் எடுக்கிறதுக்கு. ஆனால் பெருசாக ஸ்கோர் வர்ற மாதிரி தெரியலை. ஆனால் அதுவே மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் மேட்ச்சு க்ளோஸாக போகும். இப்போ எப்படி பார்த்தாலும் மும்பை வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். மும்பை வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தாலும் மும்பை வின் பண்ணிடும், செகண்ட் பேட்டிங் எடுத்தாலும் மும்பை வின் பண்ணிடும். ஆனால் மேட்ச் வந்து க்ளோஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி மும்பை ஃபீல்டிங் பண்ணாக்க மேட்ச்சு க்ளோஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஓரளவுக்கு அவங்க அதாவது எப்படின்னா ஒரு ஒரு நாலு ஓவருக்கு ஒரு விக்கெட்டு இல்லை சேர்ந்தாப்பில் விழுவும். நாலு ஓவருக்கு ஒரு பவர் பிளேகளோட ரெண்டு மூணு விக்கெட் விழுவும். அதுக்கப்புறம் வர்றவங்க ரன்னு வரலைனாலும் ஓரளவுக்கு இழுத்து கொண்டு வர மாதிரியான ஒரு அமைப்பு. எப்படி இருந்தாலும் கேகேஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆல் அவுட் ஆகிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஸ்கோர் வரும். அந்த ஓரளவு ஸ்கோருங்கிறது மும்பையை பொறுத்த வரைக்கும் அது கம்மியான ஸ்கோர் தான். அது நூற்றி எண்பதாக இருந்தாலும் இரநூறா இருந்தாலும் மும்பை வந்து அதை அடித்து கொண்டு வந்துடும். அதே இது மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி கொல்கத்தா ஃபீல்டிங் பண்ணால் செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு ஒரு மணி நேரம் வந்து மு கொல்கத்தா சைடு இருக்கும் மேட்ச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கடைசி ஒரு முப்பது நிமிஷம் மும்பை சைடு வந்துடும். அப்போ மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் மேட்ச்சு க்ளோஸாக போகும் அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கிறோங்க. கொல்கத்தா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஆல் அவுட் ஆயிரும். இதுதான் வித்தியாசம், அதில் உள்ள வித்தியாசம். இப்போ மேட்ச்சு சுச்சுவேஷன் சொல்லியாச்சு, பிளேயர்ஸும் சொல்லியாச்சு. பதினோரு பேர் பதினோரு பேர் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம பதினஞ்சு பேர் சொல்கிறது வேஸ்ட்டு. இம்பேக்ட் பிளேயர் புதுசாக யாராவது வந்துக்கிட்டே இருக்காங்க, அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. நீங்கள் டீம் செட் பண்ணுறது மும்பையில் ஏழு ஏழு பேரும் கொல்கத்தாவில் நாலு பேர், ஏழு நாலு அந்த மாதிரி செட் பண்ணிக்கிறோங்க. அதுதான் டீமு கரெக்டாக வந்து உட்காரும். உங்களுக்கு கிரிக்கெட் நாலேஜ் இருந்துச்சுன்னா அந்த பிச் ரிப்போர்ட்டை பார்த்து டாஸ் விட்டதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறங்க. இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் வந்து யார் யாருன்னு பார்த்தோம்னா மும்பையை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா எப்படி இருந்தாலும் ஒரு பாயிண்டில் வந்துடும், பாயிண்ட் வந்துடும், அதாவது டீமில் வந்துடுவார். அதே மாதிரி R Rickelton, T Verma, S Yadav, H Pandya, T Boult, M Rahman இவங்கெல்லாம் மும்பையை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு பிளேயர்ஸு. கேகேஆரை பொறுத்த வரைக்கும் எம் அலி, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஹெச் ராணா, ரெண்டு பேர் தான் என்னுடைய கணிப்பில் வர்றாங்க. கொல்கத்தா நைட் ரைட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் தான் பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் ஓரளவுக்கு ஒரு பாயிண்ட் ஒரு அறுபது எழுபது பாயிண்ட் எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் எந்த டீமாக இருந்தாலும் ஒரு முப்பது நிமிஷம் வந்து விக்கெட் விழுகாது. ஒரு அரை மணி நேரத்துக்கு விக்கெட்டு பெருசாக விழுகிற மாதிரி இல்லை. ஆனால் கொல்கத்தா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணிச்சுன்னா அடுத்தடுத்து விக்கெட் விழுகிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது. மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அது இல்லை. மும்பை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்ல ஸ்கோர் வந்துடும்.
அதையும் கரெக்டாக புரிஞ்சுக்கிறங்க. நான் பேசுகிறது திரும்ப திரும்ப பேசுகிற மாதிரி குழப்பமாக தெரிஞ்சுச்சுன்னா இன்னும் ஒரு இடைக்கு ரெண்டு இடம் போட்டு கேட்டுக்கிறேங்க. ஏன்னா நிறைய பேர் புரியலைங்கிறனால நம்ம திரும்ப திரும்ப அதை சொல்ல வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நீங்கள் என்னோடய அந்த KVK GURU ASTROLOGER அதில் ஜோதிடம் சம்மந்தமாக ராசி பலன் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ சித்திரை மாதத்துக்கும் இன்னும் ஒரு பத்து நாள் ஒரு ரெண்டு வாரத்தில் சித்திரை மாத பலனும் மாத பலனும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் போட்டுருவேன். ஆனால் நிறையா நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சொன்னது அப்படியே இருக்குது. அந்த சனிப்பயிற்சி வந்து இதில் போடுற மாதிரி தான் முப்பது முப்பது நிமிஷம் வீடியோ அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த ரெண்டரை வருஷம் சனி இருக்கிறார்ல மீனத்தில், அந்த ரெண்டரை வருஷ பலனை நான் பத்து நிமிஷத்தில் சொல்லியிருக்கேன். எந்தெந்த நட்சத்திரத்தில் போனால் எந்தெந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கேன். ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கேன். பாயிண்ட்டு தான். அதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா அதை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. அது அப்படியே நடக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருக்குது நிலவரம் அப்படின்னு சொல்லி நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க. எனக்கு இங்கேயுமே இங்கே உள்ள என்னுடைய நண்பர்களும் அதை சொல்கிறாங்க. அப்படியப்போ கொஞ்சம் டைம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை பாருங்கள். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. லைக் நிறையா இப்போ வந்து நானூறு ஐநூறு லைக் வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எதிர்பார்க்குறேன். ஏன்னா பத்தாயிரம் பேர்கிட்ட பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரம் பேராவது லைக் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வந்து நான் புதன்கிழமை நடக்கக்கூடிய மேட்ச்சு செவ்வாய்க்கிழமை காலையிலே பதிவு பண்ணி போட்டுறேன். Thank you.